என்ன மக்களே, தகவல் வந்துதா, நியூஸ் வந்துதா? ஸோ விஜய் டிவியில் ஒரு பெரிய பொசிஷனில் இருக்கிற கிருஷ்ணன் சார் அவர்கள் சமீபத்தில் 2 நாட்களுக்கு முதல் ஒரு இன்டர்வியூல நினைக்கிறேன், பிக் பாஸ் சீசன் 9 பற்றி பல தகவல்களை சொல்லியிருப்பாங்க. அதோட வேலைகள், அதோட ப்ரொமோஷன், அதோட ப்ரொமோ, அதை ஹோஸ்ட் பண்றது யாரு, எப்போ ஆரம்பிக்கிற திட்டம் அப்படின்ற மாதிரி பல விடயங்கள் அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. அதை வந்து இன்று வந்து பல மீடியாக்கள் வந்து பேச ஆரம்பித்தார்கள். அதுல இருக்கிற எல்லாமே என்னுடைய நண்பர் அனுப்பியிருந்தாரு. நண்பா, நான் உன்னோட சேனலை வந்து 5 வருஷமா ஃபாலோ பண்றேன். ஸோ அப்போ இப்போ பிக் பாஸை பத்தி இப்போ இவங்க கொடுக்குற தகவல்கள் ஒவ்வொரு சீசனுமே நீங்க வந்து ஒரு 3 மாசம் 4 மாசத்துக்கு முதல் சொல்லிடுவீங்க, அது கழிச்சு தான் பெரிய பெரிய எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அது அப்படியே பழகி போச்சு அப்படின்ற மாதிரி சில விடயங்களை சொல்லிக்கிற நமக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருந்தது, சரிங்களா? ஸோ இந்த வாட்டியும் பிக் பாஸ் சீசன் 9ல நான் என்னெல்லாம் இத்தனை நாளாக பிக் பாஸ் அப்டேட்டாக கொடுத்தனோ 4 மாசத்துக்கு முதலே, ஸோ அதெல்லாம் இப்போ ஒஃபிஷியலாக விஜய் டிவியில் இருக்க ஹெட் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு வேற பல சேனல்கள் வந்து அந்த அப்டேட்டை கொடுப்பது ஒரு பிக் பாஸ் அப்டேட்டரா, பிக் பாஸ் ரிவ்யூவரா எனக்கு வந்து ஹாப்பி, சரிங்களா? அந்த அளவுக்கு என்னுடைய தகவலின் உண்மைத்தன்மை இன்னும் குறையலை, இனிமேலும் குறையாது, சரியா? ஓகே, சரி, அதை பத்தி பார்க்கலாம். பிக் பாஸ் சீசன் 9 பத்தி அப்டேட்ஸை பத்தி பார்க்கலாம். அடுத்தது வந்து சில போஸ்டர்கள் பார்த்தேன். அதாவது பிக் பாஸுக்கு நான் வர்றேன் சீசன் 9 அப்படின்ற மாதிரி சில பேர் வந்து போட்டிருந்தாங்க. இலங்கையில் இருக்கிறவங்க சில பேர், அப்புறம் வந்து இன்னொருத்தங்க துபாயில் இருக்கிறவங்க, அப்புறம் இன்னொருத்தங்க வேற ஒரு இது மலேசியா நினைக்கிறேன். ஸோ இவங்களுடைய ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் நம்மளுடைய நண்பர்கள் அனுப்பியிருந்தார்கள். ஒரு 2-3 நாட்களாக இவங்க வந்து ஸ்டோரியில போடுறாங்க, இந்தியா பயணம் பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தெலுங்கு பிக் பாஸோட லோகோ, ஐ லோகோ போட்டுட்டு போடுறாங்க. ப்ரோ இவங்க வரப்போறாங்களா அப்படின்னு. அது தொடர்பான என்னுடைய கேள்விகளுக்கான பதில், சரிங்களா? இது வந்து கண்டிப்பா பிக் பாஸுக்குள்ள போகணும், ஒருவேளை பிக் பாஸுக்கு அழைப்பு வரும், பிக் பாஸ்க்குள்ள நம்ம இருப்போமா அப்படின்னு நீங்க ஒரு பிக் பாஸ் மேல ஆர்வம் இருக்கிற நீங்க, இல்ல கண்டஸ்டனா நீங்க போகணும் அப்படின்னு உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இந்த தகவல் உங்களுக்கு தேவைப்படும். இது வந்து நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களோட ஃபியூச்சருக்கு நல்லா இருக்கும். அதாவது நம்ம பிக் பாஸுக்குள்ள போறது உங்களுக்கு ஒரு அவ்வளோ ஒரு வெறியா இருக்கும் இல்ல, ஒரு ஏமா இருக்கும் இல்ல. ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. முதலாவது விடயம் பிக் பாஸ் சீசன் 9. நம்ம வந்து 4 மாசத்துக்கு முதலே சொல்லிட்டோம். இந்த பிக் பாஸ் சீசன் 9 வந்து ஆரம்பத்துல எல்லாம் ஆரம்பிக்காது, அக்டோபர் மாதம் முதலாவது வீக்கு அல்லது ரெண்டாவது வீக்கு தான் ஆரம்பிக்கும் அப்படின்னு. அக்டோபர் முதலாவது வீக்கில் வார ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் 5. அக்டோபர் போன் எங்கப்பா, முதலாவது ஞாயிற்றுக்கிழமை அக்டோபர் ஆமா, அக்டோபர் முதலாவது வீக் ஞாயிற்றுக்கிழமை 5ஆம் தேதி, ரெண்டாவது வீக்ல வர்ற ஞாயிற்றுக்கிழமை 12ஆம் தேதி. ஸோ பிக் பாஸ் சீசன் 9ஓட ஸ்டார்டிங் டேட்டு ஒன்று அக்டோபர் 5ஆ இருக்கும், இல்லை அப்படின்னா அக்டோபர் 12ஆ இருக்கும். சரிங்களா? இதை தாண்டி வேற டேட்ல வர சான்ஸ் இல்லை, சந்தர்ப்பம் இல்லை. ஸோ இதுதான் பிக் பாஸ் சீசன் 9ஓட ஸ்டார்டிங் டேட். இது வந்து நம்ம 4 மாசத்துக்கு முதல் சொன்னது, தொடர்ந்து இதைத்தான் சொல்லிட்டு வந்தோம். ஸோ அதை வந்து விஜய் டிவியில இருக்கிற ஒரு பெரிய ஹெட் அவர்களே ஒரு இன்டர்வியூல சொன்னது மிக மிக சந்தோஷம். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து ப்ரோமோ, பிக் பாஸ் சீசன் 9க்கான ப்ரோமோ. ஸோ அதையும் வந்து நம்ம சொல்லியிருந்தோம், ஆகஸ்ட் மாத இறுதி. சரிங்களா? ஆகஸ்ட் 29, 30 அல்லது 31 இந்த டேட்டு. இல்லை அப்படின்னா கண்டிப்பா செப்டம்பர் 5, 6, 7 இந்த டேட்ல முதலாவது ஒபிஷியல் ப்ரோமோ. அது ஐலோகோவோ இல்ல ஐலோகோவோட சேது அண்ணாவோ, மோஸ்ட்லி ஐலோகோவோட சேது அண்ணா வர்ற மாதிரி தான் ப்ரோமோ இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து வரும் செப்டம்பர் ஃபர்ஸ்ட் வீக் 5ஆம் தேதி, 6ஆம் தேதி அல்லது 7ஆம் தேதி. இல்லை அப்படின்னா ஆகஸ்ட் 29, 30, 31 இந்த டேட்ல வரும் அப்படின்றது நம்ம எப்பயோ சொன்னது. இப்ப ஒரு பெரிய ஹெட் சொன்னதுக்கு அப்புறம் பல பேர் வந்து அதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. பட் நமக்கு வந்த தகவல்கள் நினைக்கக்குள்ள ஹாப்பியா இருக்கு. சரிங்களா? ஸோ இது வந்து ப்ரொமோ டேட்டு. ஸோ இந்த ஆகஸ்ட் இறுதி அப்படின்னா இன்னும் ஒரு 2 வீக் இருக்கு. சரியா? 29, 30, 31க்கு. இல்லை அப்படின்னா 3 வீக் இருக்கு ப்ரொமோ வர, பிக் பாஸ் சீசன் 9ஓட ப்ரொமோ வர. சரி, ஹோஸ்ட் யார் அப்படின்னா அதான் நம்ம எப்பயோ சொல்லிட்டோம்ல, சீசன் 8 ஆரம்பிக்கக்குள்ளேயே நம்ம சொல்லிட்டோம்ல கண்ணா, இனிமேல் பிக் பாஸ் தமிழ் வந்து மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா அவர்களுடைய கையில அப்படின்னு நம்ம அப்பவே சொல்லிட்டோம். அப்பவே அக்ரிமெண்ட் வந்து போட்டாச்சு. சரிங்களா? சீசன் 8க்கும் சீசன் 9க்கும் சேர்த்து வந்து போட்டாச்சு. அது நம்ம அப்பவே சொல்லிட்டோம். எப்போ பிக் பாஸ் சீசன் 8 ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து சொல்லிட்டோம். ஸோ இந்த வாட்டியும் சேது அண்ணா தான் அப்படின்னு விஜய் டிவியோட ஒரு பெரிய ஹெட் அவர்கள் கிருஷ்ணன் சார் அவர்கள் அவங்களே சொல்லியிருந்தாங்க. ஸோ சேது அண்ணா தான் பிக் பாஸ் சீசன் 9ஓட ஹோஸ்ட். எனக்கு மிக மிக சந்தோஷம். சரிங்களா? கமல்ஹாசன் அவர்கள் நடத்தின 7 சீசனை விட 8வது சீசன் விஜய் சேதுபதி அண்ணா டெபியூட் சீசனா பண்ண சீசன் சூப்பர் டூப்பர் ஹிட், மக்கள் மத்தியில மாபெரும் வரவேற்பை பெற்றது. அதுலயும் அவர் வந்து கான்டெஸ்டன்ஸை நடத்தின விதம், வச்சு செஞ்ச விதம், பாராட்டின விதம் அருமையிலும் அருமை. ஸோ அப்ப அவரை விட யாராலையுமே, கமல்ஹாசனே தூக்கி சாப்பிட்டாரு, பிறகு வேற யாரு நடத்த முடியும்? ஸோ அந்த அளவுக்கு சேது அண்ணாவுக்கு அந்த ஹோஸ்ட் வந்து பக்காவா 10 பொருத்தமும் பொருந்திருக்கு. சரிங்களா? ஸோ சீசன் 9ஓட ஹோஸ்ட் சேது அண்ணா அவர்கள். சரி, வீட்டு வேலைகள், பிக் பாஸ் சீசன் 9ஓட வீட்டு வேலைகள் கிட்டத்தட்ட 85-80% முடிஞ்சு மக்களே. சரிங்களா? சைலண்டா முடிஞ்சிட்டாங்க. ஸோ இதோட ப்ரொமோஷன் ஒர்க் தான் இன்னும் 3 கிழமையில ஆரம்பிச்சிருவாங்க, செப்டம்பர் மாதத்துல ஆரம்பிச்சிருவாங்க. சரிங்களா? பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் என்ன எப்படி ஆரம்பிக்கிறாங்க, எப்ப வீட்டோட ஒர்க் பண்றாங்க அப்படி என்பது சொல்லி வச்சு பண்ண மாட்டாங்க, சைலண்டா பண்ணுவாங்க. முடிகிற டைம்ல தான் வெளியில வரும் தகவல்கள். சரிங்களா? எல்லாமே ரெடி. பிக் பாஸ் சீசன் 9க்கான 80% ஒர்க் வந்து டன்.
ஸோ இனி வந்து கண்டஸ்டன்ஸுக்கான கால்ஸ் தான் போகணும். அதுலேயும் 2-3 பேருக்கு கால் போயிருக்கு, அவங்களுடைய பதிலுக்கு வெயிட்டிங் அப்படின்ற தகவல். அதை பற்றி நாளைக்கு வந்து பேசலாம், சரிங்களா? இது வந்து Bigg Boss சீசன் 9 தொடர்பாக நான் 4 மாசத்துக்கு முதல் என்னத்தை சொன்னனோ அதுதான் இப்ப கன்ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்றத சொல்றதுல சந்தோஷம். ஓகே, நம்மளை நம்பி பார்க்கிறவர்களுக்கு நான் கரெக்டாக கொடுத்துருக்கேன் அப்டேட் அப்படின்றதுல மிக மிக சந்தோஷம். இந்த சீசனும் தொடர்ந்து 5 சீசன், இந்த 6வது சீசன் வெரி வெரி ஹாப்பி, சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து நான் பிக் பாஸுக்கு போறேன். எனக்கு பிக் பாஸுக்கு அழைப்பு வந்திருக்கு. எனக்கு வந்த அழைப்பை நான் அக்செப்ட் பண்ணல. பிக் பாஸ்க்கு அழைப்பு வந்திருக்கு, போமா வேணாமா திங்க் பண்றேன். இல்ல நம்ம போட்டோவை போட்டுட்டு விஜய் டிவியோட சிம்போலை போட்டுட்டு பிக் பாஸோட கண்ணை போட்டுட்டு இல்ல கமல்ஹாசனை சேதுபதி அவர்களை போட்டுட்டு பிக் பாஸ் பிஜியத்தை போட்டாலோ இல்ல பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி நீங்க கொஸ்டின் மார்க்கை வந்து போட்டாலோ, ஒருவேளை உங்களுக்கு பிக் பாஸ்க்கு அழைப்பு வர இருக்குமா பட்சத்துல, இல்ல அவங்களுக்கு பிக் பாஸ் டீமுக்கு ஒரு யார் பாவாங்க சோசியல் மீடியால இன்ஃபுளுசரா நல்லா பண்றாங்க இவங்களை என்ன மாதிரி அப்படின்னு அவங்களுக்கு உங்களுக்கு ஒரு கால் பண்ற ஒரு ஐடியா இருந்தா கூட நீங்க சோசியல் மீடியால உண்மையாவே விஜய் டிவிட்ட இருந்த அழைப்பு வராம, இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு யாருக்கும் போயிருக்காது, சரியா? நான் சொல்றது ஆகஸ்ட் 14 வரைக்கும் யாருக்கும் கால் வந்து போகல. இன்னைக்கு காலையில தான் வந்து ஒரு அப்டேட் ஒன்று வந்துச்சு, 3 பேரோட பேரு. அது என்ன அப்படின்றத நாளைக்கு பார்க்கலாம், சரியா? ஸோ அப்போ இப்போ நீங்க வந்து விஜய் டிவிட்ட இருந்து கால் வராம தமிழ் பிக் பாஸ் டீம்ல 3 பேர் இருக்காங்க பெரியவங்க கால் பண்றாங்க இந்த விஜய். ஸோ அப்போ அவங்க கிட்ட இருந்து உங்கள்கிட்ட கால் வராம இல்ல இன்ஸ்டாகிராம்ல விஜய் டிவில இருக்கிற ஒரு பெரிய நபர்களோட ஏதாவது ஒரு நீங்க இதுக்கு முதல் பேசி அப்படி ஒரு எந்த வித பழக்கமும் இல்லாம நீங்க வந்து சோசியல் மீடியால நீங்க பிக் பாஸ்க்கு போறீங்கன்னு நீங்களே உங்களை நீங்க ப்ரொமோட் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா வர்ற அழைப்பு உங்களுக்கு வராது, சரிங்களா? ஒவ்வொரு சீசனுமே பல பேர் இப்படி பண்ணி கொண்டிருக்காங்க. அப்படி பண்ணவங்க எல்லாருக்குமே விஜய் டிவி கண்டுக்கிட்டது இல்லை, பிக் பாஸ் டீமும் அப்படி எடுத்தது இல்லை, எந்த லாங்குவேஜ்லையும் அப்படி எடுக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அப்போ இந்த சீசனும் வந்து சில பேர் யாழ்ப்பாணத்தில் இருக்க ஒருத்தங்க, மலேசியாவில் இருக்க ஒருத்தங்க, துபாயில் இருக்க ஒருத்தங்க, இவங்களெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் இப்படியான ப்ரொமோஷன், செல்ஃப் ப்ரொமோஷன் பண்ணாங்க. பார்க்க முடிஞ்சுது, ஸ்கிரீன்ஷாட் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இந்த நபர்கள் எல்லாம் வருவாங்கன்னா மேபி அடுத்த சீசன், அதுக்கு அடுத்த சீசன் ஏதாவது அவங்க பெரிய விடயம் சோசியல் மீடியாவில் பண்ணி அவங்கள பற்றிய டாக் வந்துச்சுன்னா அடுத்த சீசன் வேணும்னா விஜய் டிவி கால் பண்ணலாம். ஆனால் இந்த சீசனுக்கு யார் யாரு நீங்கள் பிக் பாஸ்க்கு போக போறீங்க, பிக் பாஸ்க்குள்ள இருந்த அழைப்பு வந்துச்சு, அந்த அழைப்பை ரிஜெக்ட் பண்ண போமா வேணாமான்னு திங்க் பண்றேன் அப்படின்னு யார் யாரு போஸ்ட் போட்டாங்களோ, போஸ்ட் போட்டு கொண்டிருக்காங்களோ, இனிமேல் போஸ்ட் போடுவாங்களோ, அப்படி போட்ட யாருமே வரமாட்டாங்க இந்த சீசனுக்கு, சரிங்களா? அடுத்த சீசன் கூட டவுட்டு தான். இப்படி பண்றவங்களை டிவியை சேர்ந்தவங்க வந்து எடுத்ததா சரித்திரம் இல்லை எந்த லாங்குவேஜ்லையுமே. ஸோ அதனால உங்களுக்கு பிக் பாஸ்க்குள்ள போக விருப்பம் இருந்தா அதற்கான முயற்சிகளை பண்ணுங்க, உங்களோட திறமையில காமிங்க. இல்ல இன்ஃபுளுன்ஸ் மூலம் இப்படி முடிஞ்சதுன்னா பிடிங்க, ஆக்களை பிடிங்க, பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க, சார் எனக்கு போக விருப்பம் அப்படின்ற மாதிரி பெரியவர்கள் இருப்பாங்க, சோஷியல் மீடியாவில் இருக்காங்க. இப்போ செலெக்ஷன் டீம்ல இருக்கவங்க, எடிட்டிங் டீம்ல இருக்கவங்க, ஹெட் அப்படின்னு இருக்கிறவங்க. ஸோ அப்போ அது மூலம் அப்படி சொல்லுங்க, இப்படி நான் அவ்வளோ நாள் ட்ரை பண்ணுறேன், என்ன பண்ணேன்னு தெரியல, பிக் பாஸ் நான் விருப்பம் அப்படியான முயற்சிகளை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்களுடைய திறமைகளை சோஷியல் மீடியாவில் காட்டுங்க, அது தப்பு இல்லை. ஆனால் ஒரு அழைப்பு வராமல் நான் பிக் பாஸ்க்குள்ள போக போறேன் அப்படின்ற மாதிரி உங்களை ப்ரமோட் பண்றது, ஒருத்தங்க வந்து வேற லெவலில் ப்ரொமோட் பண்ணி கொண்டு வந்தாங்க. பல பேர் வந்து அவங்கள வந்து போட்டுட்டு பிக் பாஸ்க்குள்ள போக போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி கொண்டு வந்தா அப்படி சான்ஸே இல்லை, சரிங்களா? அப்படி அந்த எனக்கு தெரிஞ்ச அந்த 3 பேரோட போஸ்ட் தான் பார்த்தேன்னா அந்த 3 பேருமே கண்டிப்பா இந்த சீசன் சான்ஸே இல்லை, மார்க் my words, சரியா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.